இன்றைக்கி இந்த வீடியோவில் லட்சுமி தேவியோட பரிபூர்ண அருளை பெறப்போகும் ராசினர்கள் யாராருன்னு பார்க்கலாம். நம்ம என்னதான் மனிதனோட மூளையை பயன்படுத்தி கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்தாலும் அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதன்றது கண்டிப்பாக நமக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பணம் நம்ம கூட நிலைச்சு நிற்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த புது வருஷத்தில் எந்தெந்த ராசினர்களுக்கெல்லாம் ராஜயோகம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். முதலாவது அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசி எதுனா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பணவரவை அதிகரிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குமாம். லட்சுமி தேவியோட பரிபூர்ண அருள் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமாம். பல வருடங்களாக பண கஷ்டத்தில் இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்களுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்களாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்லேருந்து உங்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்குமாம். ஆடம்பர வாழ்க்கையை வாழ போறீங்களாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பொற்காலமாக அமையுமாம். நீண்ட காலமாக இருந்த கடன் சுமை எல்லாம் படிப்படியாக குறைஞ்சி நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்களாம். ரெண்டாவதாக பார்க்க போகிற ராசி எதுனா கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிகவும் வசந்த காலமாக இருக்குமாம். இந்த வருஷம் நடக்க போகும் சனி பெயர்ச்சியால் ஏழரை சனியின் கடைசி கட்டம் வந்து நடக்க போகுதாம். அது கூடவே இறைவனோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குமாம். அதனால் உங்களுடைய பிஸ்னஸில் நீண்ட காலமாக வராத இந்த பணம் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேருமாம். திருமண தடைகள் இருந்தவங்களுக்கு எல்லாம் திருமணம் கண்டிப்பாக நடக்குமாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குமாம். மூணாவதாக பார்க்க போகிற ராசி எதுனா தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறாங்க. இப்போ தான் இந்த ஏழரை சனியோட தாக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் சுமாரான நிலைமையில் இருக்காங்க. ஸோ அதனால் எப்போவுமே கடனில் தத்தளித்திட்டு இருக்கிற தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுன்றது மிகப்பெரிய பொக்கிஷமான ஆண்டாக கருதப்படுது. நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு வந்து சரியாயிடுமாம். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுமாம். பேர் புகழ் கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேர்க்கைன்றது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிகழுமாம். உங்களுடைய வாழ்க்கை துணைவி மூலமாக உங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்குமாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே பல விதமான ஊடகங்களையும் புக்ஸ்லையும் பார்த்த விஷயங்களை தான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணேன். என்னோட தனிப்பட்ட கருத்து எதையும் நான் வந்து தெரிவிக்கல. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஓம் லட்சுமி தேவி போற்றின்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.